يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இயற்கை நுண்ணறிவில் நம்பிக்கை குறைந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு ஏஐ மீது மனிதனின் நம்பிக்கை அதிகரித்து செல்லும் ஒரு காலகட்டத்தில் நாம் மாணவரை இனங்காணல் பற்றி பேச முனைகின்றோம். ஆசிரியரின் தலையாய கடமைகளுள் மாணவரை இனங்காண்பதும் ஒன்றாகும் எனின் அது தவறன்று. மாணவரின் இன்போர்ன் டேலண்ட்ஸ், உள்ளார்ந்த திறன்களை இனங்கண்டு அவர்களை நெறிப்படுத்தி தூண்டும்போது அவர்களிடமிருந்து சிறந்த துலங்கலை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது திண்ணம். கிழக்கு மாகாணத்தில் வாழ்ந்த கோடீஸ்வர வர்த்தகர் ஒருவர் மாணவனாக கல்வி கற்ற போது நடைபெற்றதொரு சம்பவத்தை இச்சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்துவது பொருத்தமென நான் கருதுகின்றேன். இம்மாணவன் ஆரம்ப கல்வி பயின்ற பாடசாலை அதிபர் ஒரு வெற்றிலை பிரியர். ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு மாணவனை அண்மையிலுள்ள மளிகை கடைக்கு அனுப்பி தேவையானவற்றை வாங்கி வெற்றிலை சாப்பிடுவார். அன்றைய நாள் இம்மாணவனின் முறை வந்தது. இவனை அழைத்த அதிபர், உனது வலது கையை நீட்டு என்று கூற அவன் நீட்டினான். உள்ளங்கையில் ஒரு ஐந்து சத நாணயத்தை வைத்து இதற்கு பாக்கு வாங்கிக்கொள் என்று கூறி பின்னர் அவனது இடது கையை நீட்டுமாறு கூறினார். அதில் இன்னொரு ஐந்து சத நாணயத்தை வைத்து அதற்கு வெற்றிலை, புகையிலை, சுண்ணாம்பு ஆகியவற்றை வாங்கி வருமாறும் கூறி அனுப்பினார். நீண்ட நேரத்தின் பின்னர் பொருள் எதுவும் வாங்காது அம்மாணவன் திரும்பி வந்தான். ஐயா, நீங்கள் கொடுத்த இரண்டு ஐந்து சத நாணயங்களையும் எனது கால் சட்டை பையினுள் பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு நான் சென்றேன். மளிகை கடைக்கு சென்று அவற்றை வெளியே எடுத்த போது என்னால் அவற்றை அடையாளம் காண முடியவில்லை. எந்த ஐந்து சத நாணயத்துக்கு பாக்கு வாங்க வேண்டும், எந்த ஐந்து சத நாணயத்துக்கு ஏனைய பொருட்கள் வாங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள முடியாது தடுமாறினேன். இப்பொழுது காட்டித்தாருங்கள் ஐயா, உடனே வாங்கி வந்து விடுகின்றேன் என்று அம்மாணவன் அதிபரிடம் கூறினான். இங்கு நாம் இரண்டு பிரதான கருத்துக்களை கலைக்கூட நேயர்களுக்கு வலியுறுத்தி கூற விரும்புகின்றோம்.
ஒன்று, வெற்றிலை சாப்பிடுவது நல்ல பழக்கம் அல்ல. இதனால் வாயில் புற்றுநோய் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு மிக அதிகம் காணப்படுவதாக மருத்துவர் கூறுவர். மற்றையது, சிறுவயதில் இரண்டு ஐந்து சத நாணயங்களும் ஒரே பெருமானமுடையதென்பதை புரிந்து கொள்ள முடியாத இம்மாணவன் பிற்காலத்தில் கிழக்கு மாகாணத்தில் குறிப்பிடத்தக்க கோடீஸ்வர வர்த்தகராக திகழ்ந்தாரெனின் ஆசிரியர்கள் எவ்வாறு திறமைகளை இனங்கண்டு நெறிப்படுத்தியுள்ளனர் என்பதை கல்வி சமூகம் சிந்தித்தல் வேண்டும். எனவே ஆசிரியர்கள் தனியாள் வேறுபாடுகளை அறிந்து மாணவரின் உளவியல் நிலைமைக்கு ஏற்ப கற்பித்தலை மேற்கொள்ளும் போது சிறந்த துலங்கலை எதிர்பார்க்க முடியும், உச்சப்பயன் பெற முடியும். இதனால் தான் ஜோனுக்கு லத்தீன் மொழி கற்பிப்பதற்கு லத்தீன் தெரிந்திருப்பது மட்டும் போதுமானதன்று, ஜோனையும் நன்கு தெரிந்திருத்தல் வேண்டும் என்ற வழக்காறு கல்விப்புலத்தில் தோன்றிற்று எனலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முழுவதும் கற்பவனின் மனமறிந்து உளவியல் நிலைமைக்கு ஏற்றாற்போல் கற்பித்தல் நடைபெற்று வந்திருப்பதை காண முடிகின்றது. அவர்களிடம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பலராலும் வினவப்பட்ட ஒரே வினாவுக்கு வித்தியாசமான விடை கூறப்பட்டிருப்பதிலிருந்து இதனை இலகுவாக விளங்கலாம். ஐயுல் அமாலி அஃலல், சிறந்த சேவை எது என்ற வினாவுக்கு பதிலாக ஒருவருக்கு தொழுகை, மற்றவருக்கு ஜிஹாத், பிறிதொருவருக்கு அல்லாவுக்காக விரும்புதல், அவனுக்காக வெறுத்தல், வேறொருவருக்கு கோபத்தை கட்டுப்படுத்தல், ஆத்திரத்தை அடக்குதல், இன்னொருவருக்கு உண்மை பேசுதல், மற்றொருவருக்கு பெற்றோருக்கு பணிதல் என்றெல்லாம் வித்தியாசமான பதில் கூறப்பட்டிருப்பது வினா தொடுத்தவரின் தனியாள் உளவியல் வேறுபாட்டுக்கு அமைவாகவே ஆகும். அன்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தளம்பல் நிலையை காட்டுவதாக கருதப்படுமாயின் அது தவறாகும். மாணவனை சரியாக இனங்காண்பது ஆசிரியரின் முழு முதற்கடமையாகும். மாணவனை முறையாக புரிந்து கொள்ளாது கற்பிப்பதானது உச்சப்பயனை அளிப்பதில்லை. ஆனால் பரபரப்பான இவ்வுலகில் இதற்கெல்லாம் இன்று ஆசிரியர்களுக்கு எங்கே நேரம் இருக்கின்றது?
எவ்வாறாயினும் குறைந்த அளவில் ஒரு கொஸ்டனையா வினாக்கொத்து மூலமாகவேனும் மாணவரை ஆசிரியர் இனங்கண்டிருத்தல் இன்றியமையாததாகும். ஆசிரியர் பணியை தொழிலாக வன்றி, அதாவது வேதனத்துக்காக வன்றி சேவையாக நிறைவேற்றுதல் வேண்டும் என ஒருபோது நாம் குறிப்பிட்டது நேயர்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். ஆயின் இச்சேவையை எமது ஆசிரியர்கள் தாவா அழைப்பு பணியாக நிறைவேற்றுதல் வேண்டும். அவ்வாறு செய்யும் போதே கற்றலுக்கு ஒருபோது நாம் கூறிய வரைவிலக்கணமான நடத்தை மாற்றத்தை மாணவரிடத்தில் ஏற்படுத்துவது சுலபமாக அமையும். பொதுவாக கல்வி வரலாற்றை நாம் பார்க்கும்போது ஆசிரியர்கள் தம்மிடம் கற்பவர்களை சிஷ்யர்கள், சீடர்கள், மாணவர்கள், மாணாக்கர்கள் என்றே அழைத்தனர். ஆனால் இவ்விவகாரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறை முற்றிலும் வேறுபட்டு காணப்படுகின்றது. அவர்கள் தமது சிஷ்யர்களை சிஷ்யர்கள் என்று விளிக்கவில்லை, நண்பர்கள் அல்லது தோழர்கள் என்றே அழைத்தார்கள். இந்த மரபு வேறெங்கும் காணப்படாத தனித்துவம் வாய்ந்ததாகும். இதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மாணாக்கருக்கு எந்த அளவு கணிப்பு வழங்கியுள்ளார்கள் என்பது தெளிவாகின்றது. அவர்கள் தமது மாணாக்கர் மீது அன்பை சொரிந்தார்கள். அல் குர்ஆன் கூறுகின்றது, ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குந்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன்ஃபல்லூ மின் ஹவ்லிக் ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும் வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர் ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். அல்லாஹுவின் அருளின் காரணமாகவே நீங்கள் அவர்களுடன் மென்மையாக நடந்து கொள்கின்றீர்கள். நீங்கள் கடுகடுப்பானவராக இரக்க சிந்தையற்ற இதயம் கொண்டவராக இருப்பின் அவர்கள் உங்களை விட்டும் ஓடியிருப்பர். அவர்களை நீங்கள் மன்னித்து அவர்களுக்காக மன்னிப்பு கோருங்கள். செயலாற்றும் போது அவர்களுடன் கலந்தாலோசனை செய்யுங்கள். நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றினால் அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டுங்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சூரா ஆலி இம்ரானில் கூறும் அறிவுரை.
நிதானமாக சிந்திப்போமானால் ஓர் ஆசிரியனுக்கு இருக்க வேண்டிய அன்பு, மென்மை, இரக்க சிந்தை, மன்னித்தல், மாணவர்களுக்காக மற்றவரிடம் பரிந்து பேசல், விட்டு கொடுத்தல், கலந்துரையாடல், தீர்மானம் நிறைவேற்றல் முதலிய பண்பு பற்றி அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதை நாம் காணலாம். தற்காலத்தில் பாடசாலைகளில் சில குழுக்களில் மாணவர் பிரதிநிதிகளை நியமிக்குமாறு அதிபர்கள் சுற்று நிருபங்கள் மூலமும் அதிபர் கூட்டங்கள் மூலமும் பணிக்கப்படுகின்றனர். உதாரணமாக ஒழுக்காற்று குழு, சுகாதாரக்குழு, சிற்றுண்டிச்சாலை குழு, நலன்புரி சேவை குழு போன்றவற்றை குறிப்பிடலாம். இதன் மூலம் மாணவரின் கருத்துக்கள், ஆலோசனைகள் பெறப்பட வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் சுமார் ஆயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன்னரே தனது மாணாக்கருடன் ஆலோசிக்குமாறு அல் குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிட்டுள்ளதெனின் அவர்களின் கல்விக் கொள்கை எவ்வளவு தூரம் தூர நோக்கு உடையதாக முன்மாதிரியாக அமைந்துள்ளதென்பது தெளிவாகின்றது. அரிஸ்டாட்டிலிருந்து மகாத்மா காந்தி வரை கல்வியலாளரை பட்டியல்படுத்திய அறிவுலகம் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு கல்வியலாளராக இனங்காணத் தவறியதன் மர்மம் என்னமோ தெரியவில்லை.